அன்பார்ந்த மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். அதிக அளவில் கடினப்பட்டுக் கொண்டிருக்கும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியில் மிக அதீதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமையப்போகிறது என்பதை பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானை விட்டு புதன் விலகி செல்கிறார். இவ்வாறாக விலகி செல்லக்கூடிய புதன் மிகவலுவாக சனி பகவானின் மற்றொரு ஆட்சி வீடான கும்பம் ராசியில் அமர்கிறார். இது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானமாக கருதப்படுகிறது. புத்திக்காரராக கல்விக்காரராக வித்யாகாரராக இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் புதனின் பார்வையில் சனி பகவான் சமகிரகமாக இருந்தாலும் சனியின் பார்வையில் புதன் பகவான் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் இணைவது பல மடங்கு மிகுந்த சிரமத்தை குறைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானுக்கு சூரியன் பகைகிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே இரு நட்புகிரகங்களுடனும் தோழமை கொள்ளக்கூடிய புதன் மிகவலுவாக ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது பல்வேறு வகைகளில் மிகுந்த சிரமங்களை குறைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் காலச்சக்கரத்தில் புதன் பகவானை நட்பை கொண்டாடக்கூடியவர் என்று அழைக்கப்படுகிறது. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிகவலுவாக சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். சுபத்துவ பாதையில் பல்வேறு இடங்களிலும் அதே சமயம் பாவகிரகங்களின் சேர்க்கையால் வெவ்வேறு பலன்களை மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பாவகிரக சேர்க்கையால் இணைந்தாலும் கூட லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே லாபஸ்தானம் என்பது நிறைந்த நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் புதன் சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் நல்லபல நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிகழ்வாக கண்டிப்பாக அமைகிறது. ஏனெனில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமான தைரிய அதிபதியும் ருணரோகம் சத்ரஸ்தான அதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் மிகவலுவாக லாபஸ்தானத்தில் அமர்வது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மிக கடினமான சூழ்நிலைகளை கூட தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கிறார். ஏனெனில் புதன் பகவானை பொறுத்தமட்டில் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய கிரகமாகவும் அறிவுக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். புதன் பகவான் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
ஏனெனில் நீங்கள் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேண்டுமென்றால் கண்டிப்பாக உங்களுக்கு உடலுழைப்பு மட்டும் கண்டிப்பாக வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒன்றாக அமைந்துவிடாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் பகவான் எடுத்துக்காட்டுகிறார். உங்களுடைய வாழ்வில் மிகுந்த கடின உழைப்பை செயல்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை மட்டும்தான் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நுணுக்கமாக ஸ்மார்ட் ஆக வேலைகளை செய்து முடிக்கும்போது கண்டிப்பாக அவற்றில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் பகவான் உறுதி செய்கிறார். ஒரு வலுவான ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் லாபஸ்தானத்தில் புதன் பகவான் அமர்ந்திருக்கிறார். எனவே கடின உழைப்பை மட்டும் நம்பாமல் ஸ்மார்ட்டாக சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியுமா என்றால் அதுவும் கேள்விக்குறிதான். உங்களுடைய கடின உழைப்பும் தெளிந்த அறிவாற்றலும் இருந்தால் கண்டிப்பாக பெரிய அளவில் சாதனைகளை புரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை தெளிவாக புதன் பகவான் உறுதி செய்கிறார். எனவேதான் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு பல்வேறு வகைகளில் முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் ஏழாம் பார்வையாக ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். புதன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பஞ்சமஸ்தானம் வலுப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்கள், மிகுந்த சிரமம் போன்ற அனைத்தையும் விளக்கிக் கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாக சூரியனும் சனியும் இணைந்து சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு இல்லை. ஆனால் அவர்களுடன் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் இணைந்திருப்பதால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். மூன்று கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் இருப்பது மேஷராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் நீங்கள் திட்டமிடக்கூடிய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்லபல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் உத்தியோகம் ரீதியான பணிகளை மிகச்சிறப்பாக செய்யலாம். உத்தியோகத்தில் மிகுந்த சிரமம் என்று இருந்தால் கண்டிப்பாக குறையும். தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒத்துழைப்பும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்பட பல்வேறு விஷயங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகச்சிறந்த மாறுதல்களையும் எதிர்கால முன்னேற்றத்திற்கான பல்வேறு வகையான சிக்கல் நிறைந்த விஷயங்களை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியுமான செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு.
விவசாயத்தில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் பன்மடங்கு நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. பெண்களை பொறுத்தமட்டில் ஜென்மராசியில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் சுக்கிரன் மிகச்சிறப்பாக சஞ்சரிப்பதாலும் பெண்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பெண்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உறுதி செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பல்வேறு வகைகளில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் இந்த budhanpeyarchi காரணமாக கண்டிப்பாக ஏற்படுகிறது. எனவே தான் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் பல மிகுந்த சிரமங்கள் அனைத்தும் விலகி வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இந்த budhanpeyarchi காலகட்டங்களில் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பது மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது தூரதேசத்தில் அதாவது வெளிநாடுகளில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். இந்த பயணத்தால் உங்களுக்கு நட்பலன்கள் கிடைக்கும். ராகு பகவான் விரயஸ்தானமான பன்னிரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும்போது கோச்சார விதிப்படி பதினொன்றாம் இடத்தில் வேறு கிரகம் அமர்ந்திருந்தால் ராகு பகவானின் அசுப பலன்கள் தடைபடும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி சூரியன் புதன் இருப்பதால் ராகுவின் அசுப பலன்கள் சுப பலன்களாக மாறுகிறது. ஆக ராகு பகவானால் எந்தவிதமான கெடுபலன்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஐடி துறையில் கணினி துறையில் வேலை செய்ய வேண்டுமென்று விரும்புவர்களுக்கு மற்றும் வெளிநாடு சென்று வேலை செய்ய வேண்டுமென்று விரும்புவர்களுக்கு கண்டிப்பாக இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய கனவுகள் ஆசைகள் ராகு பகவானால் நிறைவேறும். மேலும் ராகு எந்த ஒரு காரியத்திலும் துரிதமாகவும் புத்திசாலித்தனத்துடனும் கடின உழைப்பினாலும் காரிய வெற்றிகள் கிடைக்கச் செய்வார். இந்த ராகு பகவானால் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். திடீர் பணவரவுகளை அள்ளிக் கொடுத்து உங்களுடைய பொருளாதார நிலையை உச்சத்திற்கு கொண்டு செல்வார். மேலும் ராசிக்கு ஆறிலிருக்கக்கூடிய கேதுவால் கடன் தொல்லைகள் தீரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ செலவுகள் மறையும். உங்களுடைய எதிரிகளின் துரோகிகளின் தாக்கம் கேது பகவானால் காணாமல் போகும். மேலும் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியிலிருந்து கொண்டு ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது போன்ற இடங்களை அருமையான முறையில் பார்வையிடுகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். எனவே இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் திருமண வயதிலுள்ள மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தடைகள் தோஷங்கள் விலகி திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாமிடம் காதலையும் குறிக்கக்கூடியது என்பதால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும்.
இவற்றிற்கெல்லாம் மேலாக ஐந்தாமிடம் புத்திரபாக்கியத்தை குறிக்கக்கூடியது என்பதால் குழந்தைகாரகன் குருபகவானால் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்துள்ளது என்பதை குருபகவானும் உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மேலும் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் நான்கு ஏழு எட்டு ஆகிய பார்வையாக உங்களுடைய ஜென்மராசியை நான்காம் பார்வையால் பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தை பார்க்கிறார். மேலும் செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதன் காரணமாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியான ராசிநாதனான செவ்வாயால் நீங்கள் பல அதிரடியான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் சன்னதி சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.